மாணவர்களுக்காக ஒரு சிறிய செய்தி சொல்ல வேண்டும். புதிய ஆண்டு ஆரம்பித்து இருக்கின்றது. இந்த புதிய ஆண்டு கல்வி ஆண்டு நல்லதாக அமைய வேண்டும், நலமாக அமைய வேண்டும், எல்லோரும் நலம் பெற வேண்டும் என்று ஆசையோடு கூடியிருக்கின்ற 1000 பேர்களை நான் இங்கே என் கண் முன்னால் பார்க்கின்றேன். என் கண் முன்னால் பார்ப்பது ஒரு மலர் தோட்டம். 1000 மலர்கள் விரிந்து அழகு ஜொலிக்க மனம் வீச இருக்கின்ற மலர்களை பார்க்கின்றேன். ஒவ்வொருத்தரும் ஒரு மலர், ஒவ்வொருத்தரும் ஒரு நிறம், ஒவ்வொருத்தரும் ஒரு நிறம், ஒன்றைப் போல ஒன்று இல்லை. தோட்டத்திலே நாம் எவ்வாறு மலர்களை பார்த்து பரவசப்படுவோமோ அதே போல இன்றைக்கு இங்கே அமர்ந்து இருக்கின்ற இந்த மாணவர்கள் மலர்களாக நான் பார்க்கின்றேன். அழகாக, அருமையாக, ஆற்றல் உள்ளவர்களாக, அறிவு உள்ளவர்களாக, நல்ல குணமுள்ளவர்களாக அவர்கள் பூத்து குலுங்குவதை நான் பார்க்கின்றேன். பூங்காவிலே ஒரு செடி இருக்கின்றது. அந்த செடி அதனுடைய வேர் நீரை தேடி போகிறது, உரத்தை உறிஞ்சுகின்றது. அதன் பிற்பாடு அது இலை விடுகிறது. அந்த இலையே அழகாக இருக்கின்றது பார்ப்பதற்கு. ஒரு கட்டத்தில் அந்த இலை வேறு விதமாக கலராக வருகிறது, அரும்பு வருகிறது. அந்த அரும்பிலே மொட்டு வருகிறது. அந்த மொட்டு சிறிது சிறிதாக விரிகிறது. ஒரு நாள் மலர்கிறது. பார்ப்பதற்கு பரவசமாக இருக்கின்றது. இன்றைக்கு மாணவர்கள் ஒவ்வொருத்தரும் இதே போல ஒரு செடிதான். செடி எவ்வாறு நீரை உறிஞ்சுகின்றதோ, செடி எவ்வாறு வளர்கின்றதோ, செடி எவ்வாறு மொட்டாக அது விரிகின்றதோ மலர்கின்றதோ, அதே போல உங்களுடைய அறிவு வளர வேண்டும், ஆளுமை வளர வேண்டும். அந்த மலரை போல நீங்கள் அடுத்தவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும்.
திரைவானில் ஸ்டார்களை பார்க்கிறீர்கள். அந்த ஸ்டாரை போல என்று எல்லாம் நீங்கள் நினைக்கின்றீர்கள். அவர்களைப் போல வாழ வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள். இரவு நேரத்திலே வானத்தை அண்ணாந்து பாருங்கள், எத்தனை எத்தனை ஸ்டார் மின்னிக் கொண்டு இருக்கக்கூடிய ஸ்டார்களை பாருங்கள். ஆயிரம் ஆயிரம் ஸ்டார்கள், ஒன்றை போல ஒன்று இல்லை, இன்னொன்றை போல மற்றவை இல்லை. ஒவ்வொன்றும் தனித்தனியாக மின்னிக் கொண்டிருக்கின்றன, ஜுவலித்து கொண்டிருக்கின்றன. நீங்களும் இதே போல ஸ்டார்கள் தான் மின்ன வேண்டும். நீங்கள் யாருமே ஆட்டு மந்தை போல இல்லை, செம்மறியாட்டு மந்தை போல இல்லை. செம்மறியாடு ஒரு கூட்டமாக இருக்கும். ஒன்று ஒரு பக்கம் போனால் அதே பக்கத்தில் எல்லாம் போகும். அந்த செம்மறியாட்டுக்கு புத்தி இல்லை, சொந்த புத்தி இல்லை, அப்படியே போகும். இல்லை, நீங்கள் அப்படி இல்லை. தனித்தனியாக ஜொலிக்கின்ற விண்மீன்கள் நீங்கள். உங்களுடைய வாழ்க்கை உண்மையாகவே ஜொலிக்க வேண்டும். ஜொலிக்க வேண்டும் என்று இறைவனிடம் மன்றாட வேண்டும். இங்கே வந்திருக்கின்ற ஒவ்வொருவர்களுக்கும் தங்களுக்கு என்று ஒரு தெய்வம் உண்டு, ஒரு இறைவன் உண்டு. இந்த 2 நாளைக்கு முன்னால் நம்முடைய பள்ளி ஆரம்பித்த போது மாணவர்களுக்கு எல்லாம் அங்கே ஸ்டேஜிலே அருள் தந்தை பாபு ஜெபம் செய்ததை நான் கேட்டுக்கொண்டு இருந்தேன். அருள் தந்தை பாபு உங்களுக்காக எல்லாம் ஜெபம் செய்தார், அருமையான ஜெபம் செய்தார். நீங்கள் அதை கவனித்தீர்களோ இல்லையோ தெரியாது, அருமையாக ஜெபம் செய்கிறார். இன்றைக்கு நான் உங்களிடம் கேட்கிறேன், உங்களுக்காக நீங்கள் எப்போது ஜெபம் செய்ய போகிறீர்கள்? உங்களுக்காக நீங்கள் எப்போது ஜெபம் செய்ய போகிறீர்கள்? உங்களுடைய தெய்வத்திடம் என்னை ஆசீர்வதித்தருளும், எனக்கு நல்ல புத்தியை தாரும், நல்ல குணத்தை தாரும், நல்ல மனதை தாரும், வெறும் அறிவு மட்டுமல்ல நல்ல ஆளுமையை தாரும் என்று நீங்கள் என்று உங்களுக்காக ஜெபிக்கப் போகிறீர்கள். ஆண்டுக்கு ஒரு முறை இங்கே ஆலயத்திலேயோ ஸ்டேஜிலேயோ ஜெபித்தால் போதாது. ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய நாள்.
அந்த புதிய நாளிலே ஒவ்வொருத்தரும் தங்களுடைய தெய்வத்தினிடம், எனக்கு நான் நல்லவனாக, நல்ல புத்தி உள்ளவனாக, நல்ல குணம் உள்ளவனாக, நல்ல ஆளுமை உள்ளவனாக, நல்ல செயல்கள் செய்பவனாக நான் வாழ்வதற்கு எனக்கு உதவி செய்யும் என்று உங்கள் தெய்வத்திடம் நீங்கள் மன்றாட வேண்டும். நீண்ட ஜபம் அல்ல, ஒரே ஒரு வாக்கியம். அது உங்களுக்காக உளபூர்வமாக உணர்வோடு உறுதியோடு நீங்கள் செய்கிறது. இது பெரிய காரியம் இல்லை, ஆனால் உளப்பூர்வமாக உணர்வோடு நீங்கள் செய்ய வேண்டும். இறைவன் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல மலர்களாக, நல்ல விண்மீன்களாக, ஸ்டார்களாக நீங்கள் ஜொலிக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன்.